தங்க நகை அடகு போகாமல் இருக்க இதை செய்யவும். புதிதாக தங்கம் வாங்கினாலோ அல்லது அடமானம் வைத்த நகையை மீட்டு வந்தாலோ உடனடியாக பயன்படுத்தாமல் முதலில் அவற்றை சுத்தமான நீரில் கழுவ வேண்டும். பிறகு சிறிது உப்பும் மஞ்சத்தூளும் கலந்த தண்ணீரில் நகைகளை சுத்தம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்களில் செய்வது சிறப்பானது. அதை அப்படியே பூஜை அறையில் வைத்து குரு ஹோரையில் இந்த நகையை சுவாமி படத்திற்கு முன் சிறிது நேரம் வைத்து பிரார்த்தனை செய்த பிறகு எடுத்து பயன்படுத்தலாம். இவ்வாறு செய்வதால் அடமானத்திலிருந்து மீட்கும் நகைகள் மற்றும் புதிதாக வாங்கிய நகை அடகு கடைக்கு செல்லாமல் இருக்கும். செய்து பலனடையுங்கள். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு Ramaniin ulagam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.